குறை கூறுபவர்கள் ஒரு டஜன் பேர் உள்ளனர். சமரசம் செய்து கொண்டு வாழ்பவர்கள் நம்மை சுற்றிலும் ஏராளமாய் உள்ளனர். ஆனால் எளிதான வழி எதுவென்று தேடி எடுக்கின்றவர்களையும் சூழ்நிலைக்கேற்றபடி தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளுகிறவர்களையும் தள்ளிவிட்டு தங்கள் தரங்களை தாழ்த்தி கொள்ளாத வித்தியாசமான மக்களையே கடவுள் தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் அசாதாரணமான நம்பிக்கை கொண்ட மக்களையும் சாத்தியமே இல்லாத காரியங்களை எதிர்பார்க்கும் மக்களையும் வாஞ்சையாய் தேடுகின்றார். பல மாயங்கள் காட்டி சாளங்கள் புரியும் வார்த்தைகளை விட தீர்க்கமாக செய்யும் செயல்களே உரத்த சத்தமாக பேசுகின்றன. ஆகையால் கடவுளை மட்டுமே நீங்கள் நம்பியிருப்பதை உங்கள் ஆரவாரமான பேச்சினால் அல்ல, அடக்கமான செயல்களினால் காட்டுங்கள். அவருடைய சமாதானத்தில் நுழைந்திடுங்கள். எல்லாவற்றிற்காகவும் போராடுவதை விட்டுவிடுங்கள். எப்படியும் எண்ணியதை செய்தே தீருவது என்கின்ற வேகத்தை தவிர்த்திடுங்கள். மாறாக அவைகளை கடவுளிடமாக திருப்பிவிட்டு அமைதலாயிருங்கள். உங்கள் காரியங்களை கடவுளிடமாய் திருப்பிவிட்டு அவர் அளிக்கும் அமைதியில் ஓய்ந்திருக்கும் இடத்திற்கு நீங்கள் திரும்புவீர்களானால் உங்களால் செய்ய முடியாத காரியங்கள் அனைத்தையும் கடவுளே செய்து முடிப்பார். உங்களால் எவ்வளவு சிறப்பாக திட்டமிட்டு காரியங்களை செய்ய முடியும் என்பதினால் உங்கள் இலக்கு நிறைவேறுவதில்லை. எல்லாவற்றிற்காகவும் கடவுளை மட்டுமே சார்ந்து கொள்ளுங்கள். அவரது நேரத்தில் அவரது வழியில் அவரே காரியங்களை நடப்பிப்பார்.